ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகலாம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலையே தயார் பண்ணி உணவுகள் எப்படி ஊட்டலாங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன், பாருங்கள். அதாவது வந்து ஒரு கிலோ கேழ்வரகு வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா ஒரு பத்து வாட்டி கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறம் அதை ஒரு லேசான காட்டன் துணியில் இதெல்லாம் அந்த கேழ்வரகை போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு தட்டை போட்டு மூடிட்டு, நம்ம இஞ்சி பூண்டு தட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த கல்லை எடுத்து அது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் இதை எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு சூப்பராக முளைக்கட்டி நமக்கு கேழ்வரகு கிடைக்கும். இதை என்ன பண்ணுங்கள், நல்லா காய வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு லேசான ஜல்லடையில் திருப்பி நம்ம சலிக்கணும். சலித்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு டெய்லியும் குழந்தைங்களுக்கு ஒரு மூணு ஸ்பூன் இந்த மாவில் பால், பசும்பால், ஏன்னா ப நம்ம தாய்ப்பால் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருப்போம். பசும்பால் நம்ம சேர்க்கணும். எப்போயோ நம்ம இதை சேர்க்காம விட்டு திடீர்னு சேர்த்தா பிள்ளைங்களுக்கு சேராமல் போயிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கிண்டி கொடுக்குறதுல நம்ம பசும்பால் சேர்த்துக்கணும். இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு பசும்பாலை ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அடுப்பில் லேசான சிம்மில் வச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சு கிண்டினிங்கன்னா நல்லா கூழ் மாதிரி வரும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. அப்படி தேவையில்லைன்னா இது மட்டும் போதும். இதை நீங்கள் டெய்லி மூணு ஸ்பூன் காலை அல்லது மதியம் ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த உணவை ஊட்டிக்கிட்டே வாங்க. ஊட்டிகிட்டு வரும்போது பிள்ளைங்களுக்கு உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா பொது பொதுன்னு வைக்கும், நல்ல ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸ்ட்ரா நம்ம உடம்ப தொட்டு பார்த்தாலே நல்லா டைட்டாக இருக்கும். ஏன்னா சில பிள்ளைங்களுக்கு உடம்பு வைக்கும், அப்படியே சொத சொதன்னு இருக்கும், தொட்டு பார்த்தா ஜில்லுன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் நமக்கு இருக்காது இந்த மாதிரி உணவுகள் நம்ம கொடுக்கும்போது. அதனால நீங்கள் இதை கொடுத்துக்கிட்டே வாங்க, சரிங்களா? குழந்தைங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உணவு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க டயர்டாகாமல் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சரிங்களா? நம்ம தாய்ப்பாலையும் விடக்கூடாது, தாய்ப்பாலையும் கொடுக்கணும். இந்த மாதிரி உணவுகளையும் ஊட்ட ஆரம்பிச்சிடணும் அஞ்சு மாதத்துலேருந்து. நான் என்னுடைய பேத்திக்கு நான் வெளியில் எந்த ஒரு ஃபுட் ஐட்டமுமே வாங்கி நான் என் பேத்திக்கு நான் ஊட்டலை. வீட்டிலையே தயார் பண்ணுறது தான் நான் என்னுடைய பேத்திக்கு நான் இன்னி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து இது நான் என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நட்ஸு செர்லாக்கு வீட்டிலையே தயார் பண்ணி எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலில் போய் பாருங்கள், சரிங்களா? இது வந்து குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான உணவுங்க. இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது குழந்தைங்க இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு. என் கொ என்னுடைய பேத்திக்கு இதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.